அக்டோபர் 10ஆம் தேதி வெளியாகும் வேட்டையன். அமிதாப் பச்சன் முதல் ஃபகத் ஃபாசில் வரை மிக பெரும் நட்சத்திர பட்டாளம். ரஜினிகாந்தின் சம்பளம் எவ்வளவு தெரியுமா? ஜெய்பீம் மூலம் வெற்றி இயக்குனராக உருவெடுத்த டிஜே ஞானவேல் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்கும் வேட்டையன் திரைப்படம் அக்டோபர் 10ஆம் தேதி வெளியாகும் என்று தயாரிப்பு நிறுவனமான லைகா அறிவித்துள்ளது. ஆயுத பூஜை, விஜயதசமி, தீபாவளி விடுமுறைகளை கருத்தில் கொண்டு அக்டோபர் 10ஆம் தேதி படம் வெளியாகின்றது. IPS சீருடை அணிந்த ரஜினிகாந்தின் அசத்தல் புகைப்படம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த படத்தில் பாலிவுட் சூப்பர் ஸ்டார் அமிதாப் பச்சன், மலையாள நடிப்பு அரக்கன் ஃபகத் ஃபாசில், பாகுபலி வில்லன் ராணா டகுபதி, மஞ்சு வாரியர், ரித்திகா சிங் மற்றும் துஷாரா விஜயன், ரோகிணி, ராவ் ரமேஷ், ரமேஷ் திலக், GM Sundar என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே இடம்பெற்றுள்ளது. இந்த படத்திற்கு அனிருத் இசையமைத்துள்ளார். ஜெய்பீம் உள்ளிட்ட பல வெற்றி படங்களின் ஒளிப்பதிவு இயக்குநரான SR கதிர் இந்த படத்தில் ஒளிப்பதிவு செய்கின்றார். லியோ, மகாராஜா படங்களின் எடிட்டர் பிலோமின் ராஜ் எடிட்டிங் செய்துள்ளார். சென்னை, மும்பை, ஹைதராபாத், திருவனந்தபுரம், திருநெல்வேலி உள்ளிட்ட இடங்களில் படப்பிடிப்பு நடந்துள்ளது. சுமார் 160 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் தயாரிக்கப்படுவதாக கூறப்பட்டாலும் உண்மையில் அதைவிட பல மடங்கு பெரிய பட்ஜெட் படமாக இருக்கலாம் என்று கூறப்படுகின்றது. ரஜினிகாந்த் மட்டுமே 100 கோடி ரூபாய்க்கும் மேல் சம்பளம் வாங்கி வருகின்றார். கூலி படத்திற்கு 250 முதல் 280 கோடி ரூபாய் ரஜினிகாந்த் சம்பளம் பெறவுள்ளதாக தகவல் வெளியானதும் குறிப்பிடத்தக்கது. மிகவும் நேர்த்தியாக எடுக்கப்பட்டு OTTயில் வெளியாகி பெரு வெற்றி பெற்ற ஜெய்பீம் படம் மூலம் தவிர்க்க முடியாத இயக்குநராக உருவெடுத்த டிஜே ஞானவேல் இந்த படத்திலும் வெற்றி இயக்குனர் என்ற பெயரை தக்க வைப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.